புதுக்கோட்டைக்கு வருகை தந்த சர்வதேச ரோட்டரி சங்கத்தின் துணைத் தலைவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுக்கோட்டை கலெக்டர் அலுவலகம் எதிரில் உள்ள கிங்டவுன் காலிற்கு இன்று வருகை தந்த சர்வதேச அமைப்பான பன்னாட்டு ரோட்டரி இயக்குநர்கள் ஒருவராக இருந்து தற்பொழுது 2026-27ஆம் ஆண்டிற்கான துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் திருச்சியை சேர்ந்த தொழிலதிபர் ட்ரிபிள் எம் என்று அழைக்கக்கூடிய முருகானந்தம் வருகை தந்தார். அவருக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரோட்டரி சங்கத்தின் நிர்வாகிகள், ரோட்டரி பிரமுகர்கள், மண்டல நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முதல் முறையாக வருகை தந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து அவரை பாராட்டி இன்னும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தனர். 119 ஆண்டுகளை கடந்த சமூக சேவையை நோக்கமாக கொண்டு 1.4 மில்லியன் உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வரும் சர்வதேச அமைப்பான பன்னாட்டு ரோட்டரியின் இயக்குநர்கள் ஒருவராக தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு முறையாக வரவேற்புரை வழங்க சச்சா ரொட்டேரியன் கே கான் அப்துல் கஃபார் கான் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மையிலேயே நம்ம மாவட்டத்தில் கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். மாவட்டம் 3000 இல்லை, நமது மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதால் இந்த வார்த்தையை அடிச்சலா சொல்றேன். இது ஒரு அடிக்கடி சொல்றதா அவரு, எண்ணம் நல்லா இருந்தா எல்லாம் நல்லா நடக்கும் இயல்பா ஒரு விஷயம்தான். அவர் எந்த இலக்குகளை நோக்கியும் பயணப்பட்டாலும் அவர் செய்கிற நல்ல விஷயங்கள் அவர் தானாக நிறைய விஷயங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அவர் கிடைத்த இடைஞ்சல் எல்லாமே அவருக்கான படிக்கற்களாக அமைகிற வழி அதை கடந்து வர்றதுக்கான அவரோட முயற்சிகளும் அவரோட நம்பிக்கைகளும் அவரோட அந்த உயர்வு மிகப்பெரிய காரணமாக இருக்கு. நமக்கு மிக நெருக்கமான சகோதரர். அதை தாண்டி நம்ம மாவட்டத்தின் ஆளுநராக சொக்கலிங்கம் அவர்கள் எவ்வளவு தூரம் கொடுத்திருக்கிறார், மிகப்பெரிய உயரத்தை காத்திருக்கிறார். அதற்கான தகுதிகளும் திறமைகளும் நிச்சயமாக அவரோட நிறைந்திருக்கிறது.
மாவட்டத்தின் மூத்த உறுப்பினர் அண்ணன் ரொட்டேரியன் சேவியர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு.
இன்று ஒரு சிறு வயதிலே, எனக்கு தெரிந்த வரையில் இவரோட சிறு வயதில் யாரும் பன்னாட்டு தலைவர் வந்திருப்பாரா என்று எனக்கு தெரியாது. ஒரு சிறு வயதிலேயே உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவராக வளர்ந்து வந்திருக்கிறார்.
அவரை பற்றி நமக்கு மிகப்பெரிய பெருமை.
மொத்தம் அது வரைக்கும் வந்து இவரோடு சேர்த்து 4 பேர் நம்ம ட்ரிபிள் எம்மோடு சேர்த்து பன்னாட்டு துணைத் தலைவர்களாக ஆகியிருக்கிறாங்க. அதில் கடைசியாக நிதிஷ் லகரிங்கிறவர் 1953 வந்தார். 73 வருஷம் கழித்து இந்தியாவுக்கு இப்போ பன்னாட்டு துணைத் தலைவர் பொறுப்பு கிடச்சிருக்கு, பெரிய விஷயம். அதில் இந்த பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய முதல் தமிழர் இவர் தான். அது நமக்கெல்லாம் இன்னும் பெருமை.
வீழ்வேன் என்று நினைத்தாய் என்ற வார்த்தை எனக்கு பிடித்த வார்த்தை. வீழும் போதெல்லாம் எழுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நினைப்பவன் நான். வீழ்ந்து கொண்டிருக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு களத்தில் இருப்பதாக அர்த்தம். அப்போ ஒரு ஸ்பெக்டேட்டராக இருந்தீங்க அப்படின்னா களமே போயிருக்க முடியாது, வீழவே முடியாது. அருமை சகோதரர் கான் சொல்லும் பொழுது அவருக்கு தடைக்களெல்லாம் அவருக்கு ஒரு படிக்கற்களாக மாற்றி விட்டார் என்று சொன்னார். நான் சொல்லுவேன் தைரியமாக, இந்த வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு படியுமே உங்களுக்கு தடைக்கல்லாக இருந்தால் நீங்கள் வெற்றிக்கு அருகாமையில் இருப்பதாக அர்த்தம். அந்த வகையில் பாரதியினுடைய அந்த வார்த்தை, வீழ்வேன் என்று நினைத்தாய் என்ற வார்த்தையை படிக்கும் பொழுதெல்லாம் இன்னும் எனக்குள் இருக்கக்கூடிய அணுக்களின் சக்தி அதிகமாக இருப்பதாக உணர்கின்றேன். நான் அந்த திருக்குறளை சின்ன வயசுல இருந்து ரொம்ப அதிகமாக படித்து ஒரு அந்த டைமில் 200-300 குறள்லாம் சொன்ன ஞாபகம் இருக்கு மனப்பாடமாக. அதில் ஒரு குறள், இன்னா செய்தாரை ஒருத்தல் வர்ணான நன்னயம் செய்து விடல். நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ரொம்ப பணிவாக மாறுவது. நான் உண்மையிலே இந்த நிகழ்ச்சியை காலை எதிர்பார்க்கல. நான் வந்த வேலை வேற, அவர் செஞ்ச வேலை வேற. ஆனால் சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக பணிச்சுமை. டிஆர்எஃபோட சேர்மன் வந்திருந்தார். அவருக்கு $3 மில்லியன் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். டே 1 $1 மில்லியன், டே 2 $1 மில்லியன், நேற்று மதுரையில் $1 மில்லியன் சொல்லியிருந்தோம். அந்த 3 மில்லியனுக்கு பதிலாக $10 மில்லியன் கமிட்மெண்ட் வாங்கி அமைச்சிருக்கோம் நினைக்கிறேன் நம்ம. அதுதான் முக்கியம். அது கை தட்டலாம். ஏன்னா அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இது வரைக்கும் இந்தியாவுக்குள்ள 150 கண்ட்ரியே வந்ததில்லை. G20 meet நடக்கும், சவுத் ஏஷியாவோட மீட் நடக்கும். அப்போ 150 கண்ட்ரி உள்ளார கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற ரெண்டே விஷயம் என்னன்னா, ஒன்று ஒலிம்பிக், இன்னொன்று ரோட்டரி. ஒலிம்பிக் ஃபர்ஸ்ட் வர பார்த்தா, ரோட்டரி ஃபர்ஸ்ட் வர பார்த்தா, competition between myself and Nita Ambani, இந்த அம்பானியோட அந்த அம்மா தான் அதுக்கு கன்வீனராக இருக்காங்க. கன்வென்ஷனுக்கு நான் கன்வீனராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. என்னோட ஐடியா என்னன்னா, 2036 ஒலிம்பிக் கேட்குறாங்க, 2033 34க்குள்ளார கன்வென்ஷனை கொண்டு வந்து எல்லா மக்களும் கொண்டு போய் விருப்பம் நடக்கும் நான் நம்புறேன்.
இருக்கும். இன்னைக்கு அறுத்துட்டு இருக்கிறாரு. பைபிள் சொல்லும், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இவர் கொடுத்து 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 பெற்றுக்கொண்டே இருக்கிறார். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். அவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு எல்லா வாசல்களும் திறந்து கொண்டே இருக்கிறது. அவர் தட்டி கொண்டே இருக்கிறார், திறந்து கொண்டிருக்கிறது. கொடுத்து கொண்டே இருக்கிறார், பெற்றுக்கொண்டே இருக்கிறார், கேட்டுக்கொண்டே இருக்கிறார், அதையும் பெற்றுக்கொண்டே இருக்கிறார். இதுதாங்க அவருடைய ரகசியம்.